சரி, அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம்.
சொல்லு. அதான் நாகராஜ கல்ல ஒன்று வாங்க சொல்லு.
பெரும்பாலும் மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா, தனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பணம், பொருளாதாரம், தான் நினைத்த காரியம் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆசை உடையவனாக. இது ஆசைன்னு சொல்ல முடியாது, அவனுடைய தேவையை வந்து அவர்கள் வந்து அடைவதற்கு பல வழிகளில் முயற்சி பண்ணிட்டுருக்காங்க. அப்போ இந்த தேவைகள் வந்து பூர்த்தியாகுவதற்கு ஜோதிடத்தில் வந்து ஜாதக ரீதியாக வந்து ஏதாவது வந்து நமக்கு வந்து வழி இருக்கிறதா என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்போ தெரிஞ்சு வச்சீங்கன்னா தான் நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, மனித வாழ்க்கையில் வந்து ஒரு செயல் நடக்க வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது வந்து என்ன சொன்னான்னா தெய்வ சங்கல்பம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை நீங்கள் கையில் வச்சுருக்கணும். அந்த விதத்தில் இன்றைக்கி ஒரு ரகசியம் சொல்கிறேன். இந்த ரகசியம் என்பது என்ன சொன்னா, ரொம்ப மக்கள் வந்து என்ன சொன்னான்னா நிறைய ஆர்வம் இருக்குது. அந்த ஆர்வத்தை வந்து என்ன செய்கிறாங்கன்னா, முதல்ல வந்து மனிதனுக்கு நன்றி என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைக்கு நல்ல அர்த்தம் தெரிஞ்சிருக்கும். நன்றி என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமலே மனிதன் என்ன செய்கிறான்னு தெரியுமா? இப்போ நம்ம ஒரு வீடியோ போடுறோம், அவன் என்ன செய்வான்னா வந்து என்ன சொன்னான்னா, மனதளவில் கூட வந்து அதில் நமக்கு இப்போ எத்தனையோ ஒரு நான் 3300 வீடியோ போட்டிருக்கோம். அதில் நிறைய படித்தவங்க நிறைய ஜாஸ்தி நிறைய படிச்சிருக்காங்க. ஏன்னா படிச்சுட்டு என்கிட்ட பேசணும்னு பேசியிருக்காங்க. சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா, பேசவும் மாட்டாங்க. ஆனால் அதை பயன்படுத்திகிட்டே இருக்கும். அது செயல்படுமா? டெஃபினட்டாக செயல்படாது. தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு தான் சாஸ்திரம். நீ யாரையாவது ஒரு குருவை வந்து உன் கையில் பிடித்துக்கொள், நீயாக குரு ஆதிபத்தியத்தை எடுக்காதே. இந்த உலகத்தில் இந்த சவரத்தை நீ பண்ணிடுவ, அது வந்து உங்களுக்கு முடியும். ஆனால் முடியை நீயாக வெட்டிக்கிட முடியாது.
இன்றைக்கி சலூன் கடைகள் மூடப்படாமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? இன்றைக்கி வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா, ஜவுளி கடையில் ரெடிமேடு என்றைக்கு வந்ததோ டெய்லர்கள் ஓஞ்சி போயிட்டான். டெய்லர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா ஓஞ்சி போயிட்டான். ஏன்னா எல்லாமே இப்போ நானே வந்து என்ன சொன்னால் தச்சு போடுற ஆள் வந்து ரெடிமேட் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். போனோமா ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ செலவழித்தோமா, நமக்கு தேவையானதை வந்து சட்டுன்னு எடுத்தோமா, மறுநாள் வந்து எந்த ஒரு துணியை போட்டாலும் என்ன சொன்னால் உடனே வந்து தண்ணியில் நனைச்சிடணும். நனைச்சி காய போட்டு என்ன சொன்னோன்னா அப்புறம் அயன் பண்ணி போடுங்க. உடனே வந்து அடுத்த செகண்ட் வந்து போட்டுறக்கூடாது. போட்டால் வந்து என்ன சொன்னால் அது யோகத்தை செய்யாது. அப்போ நினைக்கணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எந்த ஒரு உலகத்திலும் உங்களுக்கு வந்து ஒரு குரு என்று சொல்லக்கூடியவரை நீங்கள் கையில் வச்சிருக்கணும். இது தெரியாமல் வந்து என்ன சொன்னான்னா, எத்தனை பேர் வீடியோ போடுறாங்க. அதில் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே பண்ணி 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 பார்த்து என்ன சொல்கிறேன்னா செயல்படாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் வந்து 27 வருடமாக அந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கேன். உன்னுடைய குருவால் ஒரு பொருளை வாங்கிவிடு. உன் குருவிட்ட ஒரு பொருளை வாங்கிரு. நீ யாரை குருவாக நினைக்கிறாயோ அவர்கிட்ட ஒரு சின்ன விநாயகர் கூட ஐயா சாமி அப்படின்னு காலை பிடிச்சி நீ வாங்கிட்டு போ, கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன். 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னால், என்னுடைய குருநாதர் வந்து என்ன சொன்னான்னா, எனக்கு இந்த அளவு இருக்கும், இந்த அளவு ஒரு அம்மனுடைய தலை கொடுத்தார். எல்லா குருவும் சிஷ்யனும் கடைசி வரைக்கும் ஒன்று சேர்ந்து இருக்க முடியாது. எனக்கு அவருக்கு வந்து தொடர்பு இருந்த காலம் 3 வருஷம்தான். ரொம்ப இன்க்ளூடாக இருந்தோம், நிறையா சொல்லி கொடுத்தாரு. அதற்கு பிறகு அவருடைய ஜாதக ஆதிபத்தியத்தின்படி இருக்க அவர் நம்மளை விட்டு விலகி போகணும் அப்படிங்கிறது போயிட்டார். ஆனால் அவர் கையால் வாங்கப்பட்ட சிலை வந்து இன்னும் இருக்குது. அது மாதிரி உங்களுடைய குருக்களிடம் நீங்கள் யாரை அதிகமாக நேசிக்கிறீர்களோ, ஒரு குரு ஆனவர் வந்து குருவுக்கு தகுதியானவர் யார் என்பதையும் சொல்லிவிடுகிறேன். ஒரு குருவுக்கு தகுதியானவர் யாருன்னா, அவருடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு 1, 5, 9 வந்து குரு இருக்கணும்.
அவர்தான் குருவுக்கு தகுதியானவர். சூரியனும் குருவும் சேர்ந்திருக்க வேண்டும், அவர் குருவுக்கு தகுதியானவர். அந்த அமைப்பு இருக்கா அப்படின்னு வந்து நீங்கள் அவருடைய ஜாதகத்தை ஆராயணும். அதே சமயத்தில் வந்து என்ன செய்ய, 8ல் குரு இருக்கிறவங்களாம் ஜோசியம் சொல்லிகிட்டு இருக்கிறான், அபத்தம். 6ல் குரு, 8ல் குரு, 12ல் குரு, குரு நீசம், 10ல் குரு, இதெல்லாம் எவ்வளவு பெரிய மைனஸாக போன பிறப்பில் அவன் இருந்திருந்தால் இப்படி உட்காரணும்னு உங்களுக்கு தெரியாது. அவ்வளோ மைனஸாக இருந்திருப்பான். இன்னமும் என்ன சொன்னான்னா குருவை மதிக்க மாட்டான், ஆனால் வேஷம் போடுவான், வேஷம் போடுவான். அப்போ என்னைக்கு ஒரு மனிதன் தன்னுடைய தேவை நிறைவேற வேண்டுமோ, நீ யாரை குருவாக ஏற்றுக்கொண்டாயோ அவரை நேர பார்த்து ஆசீர்வாதம் வாங்கி பண்ணி அவர் கையில் ஒரு சிலையை வாங்கிவிடு. இது நான் படித்து வெற்றி பெற்று வந்து வலிமையானதற்கு இது ஒரு காரணம். பூஜை ரூம்குள்ளே போனவொன்னே என்ன தெரியுமா, அந்த அந்த தலையில் பெண் தெய்வம் தான் முதல்ல தெரியும். அதை எப்படி வைக்கணும்னு ஒரு விதி இருக்குது, அதெல்லாம் ரகசியம். எப்படி வைக்கணும், அதை வச்சு வந்து எப்படி பார்க்கணும், பார்த்தால் அன்றைய காரியம் நடக்கும். அவன் தேவை பணம் தானே, பணம் தானே, பணம் வேணுமா? அப்போ இப்படிப்பட்ட ரகசியங்கள்லாம் ஜோதிடத்தில் இருக்கிறது. நீங்கள் எல்லாரும் பாவம் என்ன சொல்கிறான்னா, மனது வந்து என்ன சொல்கிறான்னா, இழக்கணும், இழக்கணும், இழந்தா தான் இழக்கணும். என்னத்தை இழக்கணும்? பொருளாதாரத்தை இழக்க துணியணும். நாமளாம் இல்லாமல் பார்த்துக்கணும், நாமளாம் இல்லாமல் பார்த்துக்கணும். நீயா இல்லாமல் பார்த்தா வந்து என்ன சொல்கிறேன்னா, நீயே பிறந்துக்கிட வேண்டியதானே. எப்படி வந்து உங்கள் அம்மா அப்பா சேர்ந்து பெற்றாங்க? அம்மா அப்பா சேர்ந்ததுனால தான் நம்ம வந்தோம், ஒருத்தராக வர முடியாது. அதே மாதிரி குரு என்று சொல்லக்கூடிய சக்தி இறைவனை விட பெரியவர். இதை யார் ஒத்துக்கிட்டார்? இறைவனே ஒத்துக்கிட்டார். எஸ், நான் வந்து உருவங்களாகத்தான் இருக்கிறேன். நான் வந்து உருவங்களாகத்தான் என்னால் இருக்க முடியும். ஒரு மனிதனால் எனக்கு 12 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து என்னை உருவேற்ற வேண்டும், கும்பாபிஷேகம் பண்ண வேண்டும், அப்போ தான் எனக்கு அந்த சக்தி இருக்கும். அவன் தான் ஓரத்துலேருந்து பூஜை பண்ணணும், எனக்கு குளிக்க வைக்கணும், எனக்கு வந்து என்ன சொன்னான்னா அபிஷேகங்கள் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். அப்போ மாதா பிதா குரு தெய்வம் இந்த 4 பேர்.
அப்போ இந்த உயிரோடு இருக்கின்ற குரு வந்து என்ன சொன்னான்னா மனித ரூபத்தில் தான் இருக்கிறார். அவரை பார்த்தா என்ன சொன்னான்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளை மாதிரி மனுஷன் தானே அப்படின்னு நினைக்கிறீங்க. ஜாதகத்தில் வந்து சூரியனுக்கு 1 5 9 லக்கணத்துக்கு 1 5 9 குரு இருக்கப்பட்டவன் தான் உண்மையான குருவாக அவனால் செயல்பட முடியும். அதுக்காக மற்றவங்கெல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து இப்போ சரவண பவன் ஹோட்டல் இருக்குது, அந்த கடையில் போய் சாப்பிட்டு பாருங்கள். மற்ற ஹோட்டல்களும் இருக்குது, சாப்பிட்டு பாருங்கள். பிராண்டட் அப்படின்னு ஒன்று இருக்குது, பிராண்டட். அந்த பிராண்டடை வந்து என்ன சொல்லணும்னா நீங்கள் அனுபவிக்க கற்றுக்கிடுங்க. இப்போ நம்ம சொல்ல வந்த விஷயம் என்ன சொன்னோன்னா பணம். யார் ஒருவருடைய ஜாதகத்தில் ராகுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் இருக்கணும், இருந்தால் கேதுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவர்களால் ஈஸியாக பணம் சம்பாதிக்க முடியும். எப்படி எப்படி அப்படிங்கிறதான, ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் திருவாதிரை, சுவாதி, சதயம் இதில் ஒரு கிரகம் இருந்துச்சு. எந்த கிரகம் வேணாலும் இருக்கட்டும், இன்க்ளூடிங் மாந்தி இருந்தாலும் எடுத்துக்கிடுங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க, எடுத்துக்கிடுங்க. கேதுவுடைய நட்சத்திரத்தில் அசுவதி மகம் மூல நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கணும். இவர்கள் வீட்டில் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் வலம்புரி விநாயகர் வீட்டில் வச்சுக்கிடணும். பாதரசத்தால் செய்யப்பட்டது ரொம்ப நல்லது. ராகுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ஒரு சின்ன துர்க்கை சிலையோ அல்லது காளி சிலையோ இந்த அளவு உயரம் இருக்கணும். இதை உங்கள் குருநாதர்ட்ட வாங்க. எல்லாரும் நான் உருவாக்கிடுவேன், நான் உருவாக்கிடுவேன், நான் உருவாக்கிடுவேன்னா நீங்கள் உருவாக்கினா வேலை செய்யாது. உருவாக்கினால் வேலை செய்யாது. வேலை செய்யாமல் நீங்களும் போட்டு போராடுவதை விட நீங்கள் அதை வைத்து என்ன செய்யணும்னு சொன்ன உங்களுக்கு ஒரு குருநாதரை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். உங்களுக்கு மேலாக ஒருத்தர் உங்களை வழிநடத்துவதற்கு ஒரு ஆள் இருக்கணும். அது இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை தாமரை மலர்ந்த மாதிரி மலரும். அப்போ எப்போ ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த காரியத்தை வந்து வெற்றிகரமாக, இது சூத்திரம் தான். இது வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு குருவாக நீங்கள் யாரை ஏற்றுக்கொள்கிறீர்களோ அவருடைய ஜாதகத்தில் வந்து லக்கணத்திற்கு 1 5 9 குரு இருக்கணும், அல்லது சூரியனுக்கு 1 5 9 குரு இருக்கணும். இந்த ஆதிபத்தியம் உடையவராக இருந்தால் கண்டிப்பாக அவர் கையில் கொடுத்த பொருள் வந்து வளர்ந்துரும், வெற்றி வாகை சூடி விடுவீர்கள்.
இதெல்லாம் 100% உண்மை தான். அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து இந்த ரெண்டு ஆதிபத்தியத்துக்குள்ளே கடவுள் உங்களை எதுலேயும் வந்து என்ன சொன்னால் கைவிட்டிருக்க முடியாது. ஒன்று கேதுவோடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கலாம், அல்லது ராகுவோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கலாம். இவங்க ரெண்டு பேர் தான் கடைசியில் இங்கிட்டு போனால் இங்கிட்டு பார்த்தா அம்மா வழி உறவு யார்? கேது. இங்கிட்டு பார்த்தா அப்பா வழி உறவு ராகு. இவர்கள் இந்த இதை வீட்டில் வைக்கணும். அதாவது ஒரு குருவிடம் வாங்கி தான் வைக்கணும். குருவிடம் வாங்கி தான் வைக்கணும். அவருக்கு 1, 5, 9 குரு இருக்கணும், அல்லது லக்கணத்துக்கு 1, 5, 9 குரு இருக்கணும். வாங்கிருங்க. வாங்கி விட்டீர்கள் என்று சொன்னால், வாங்கி வந்து என்ன சொன்னான்னா என்ன செய்யணும்னா, ஒரு சின்ன சட்டி, சின்ன வந்து பறவு சட்டி. எல்லார் வீட்லேயும் அந்த பறவு சட்டி கடை, பறவு சட்டின்னா மண்ணில் அகலமாக இருக்கும். அந்த காலத்தில் இந்த பறவு சட்டியில் தான் குழம்பு வைப்பாங்க. அப்போ என்ன சொல்கிறான்னா, அந்த பறவு சட்டியில் வந்து என்ன சொல்கிறான்னா, இது இருக்கு இல்லையா, ஒரு சின்ன அரசங்குச்சி வந்து கொஞ்சம், அரசங்குச்சி வந்து எப்பயுமே ஒரு ஒரு பெரிய வெற்றி. அந்த அரசங்குச்சி வந்து என்ன சொன்னால், அந்த அந்த பறவு சட்டியில் இத்தனைக்கான வந்து என்ன சொன்னால் நெல்லுமை போட்டுக்கிடுங்க. அரசங்குச்சி ப்ளஸ் அத்திக்குச்சி, இந்த ரெண்டும் வந்து கடைகளில் கேட்டால் கிடைக்கும். அதில் வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சம் நெய் ஊற்றி உங்களுடைய ஜாதகத்தில் கேதுவுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் பிள்ளையாரை வச்சுக்கிடுங்க. ராகுவுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் காளி தேவி சிலையை வச்சுக்கிடுங்க. ரெண்டு நெய் தீபம் ஏற்றுங்க. நித்தமும் வந்து ஒரு 15 நிமிஷம் அந்த பறவை சட்டி எடுங்க. அந்த பறவை சட்டியில் வந்து என்ன சொன்னான்னா நெல்லுமி போட்டுக்கிடுங்க. அரசங்குச்சியை ஆலங்குச்சியை ஒடிச்சு போடுங்க. ஒரு சூடத்தை வைங்க. பொருத்தி விட்டு திருக்கான நெய்யை ஊற்றி வந்து என்ன சொன்னான்னா பணம் வேண்டுவதற்குண்டான மந்திரம், பணம் வருவதற்குண்டான மந்திரத்தை வந்து சொல்லி கொஞ்சம் அப்படியே தணல். யார் வேணாலும் பொம்பளை வீட்டம் லேடிஸ் கூட மென்சஸ் ப்ராப்ளம் இல்லாத நாட்களில் செய்யலாம். மென்சஸ் இருக்கும்போது செய்யக்கூடாது. இதை ரெகுலராக யார் ஒருவர் 15 டெய்லி செய்யணும். ஒரு நாள் செய்ய முடியலைன்னா தப்பெல்லாம் கிடையாது. ரெகுலராக செஞ்சு வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த எரிஞ்சு வரும் இல்லையா அந்த சட்டியில், அப்போ கொஞ்சம் எள்ளை போடணும். எள்ளை போடணும். எள் வந்து என்ன சொன்னான்னா ஒரு 50 கிராம் பாக்கெட் வாங்கியிருக்கேன். அதுக்கு மேலே போடணும்னா எள்ளை போடணும். ஒரே ஒரு தாமரைப்பூ, நல்ல நெய், அந்த நெய்யை நல்லா வந்து என்ன சொன்னோன்னா உருக்கி வச்சுட்டு நல்லா நல்லா வந்து அந்த அந்த டப்பாவில் இருக்கிறத என்ன சொன்னால் சூடுபடுத்தணும். சூடுபடுத்தி வச்சுட்டு தாமரை இதழை வந்து என்ன சொன்னோன்னா அந்த நெய்யில் முக்கி அப்படியே வந்து எரியிற அந்த தணலில் போடணும். இப்படி ரெகுலராக அந்த நெய்யில் முக்கி முக்கி அது போட போட அப்படியே வந்து என்ன சொல்லணும், ஒரு பயங்கரமான வந்து என்ன சொன்னோன்னா ஈர்ப்பு சக்தி அந்த இடத்துக்கு கிடைச்சிடும். உங்களுக்கு ஒரு பெரிய சக்தி கிடைக்கும், பிரச்சனை இருக்காது, ஒரு பெரிய சக்தி கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி ஹோமங்கள் வந்து ஒரு மனிதன் இதற்கு நேரம் காலம் டயம் இத்தனை மணிக்கு அத்தனை மணிக்கெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எந்த நேரம் நினைக்கிறீர்களோ, ஏன்னா உங்களுக்கு பலம் என்பது ராகுகேதுகளுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து விட்டால் அது விதத்தில் சில விஷயங்கள் தோஷங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் சிந்தனை பண்ணக்கூடாது. ஒரு நன்மை இருந்தால் ஒரு தீமை இருக்கும், ஒரு தீமை இருந்தால் ஒரு நன்மை இருக்கும், அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் தான் மனிதன். அப்போ அதை கரெக்டாக வந்து நீங்கள் வந்து என்ன சொன்ன ரெகுலராக பண்ணி அதில் வந்து சின்ன இனிப்பு மட்டும் வைங்க, வீட்டில் கூட பண்ண வேண்டாம், 2 லட்டு வாங்கி வைங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எள்ளும் தாமரைப்பூவும் முடிகிற வரைக்கும் அந்த ஹோமத்தில் நீங்கள் வந்து என்ன சொன்னால் மகாலட்சுமியோடைய மந்திரத்தை அழகாக சொல்லுங்கள். சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா அந்த பூஜையை வந்து அரை மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அது புகஞ்சிட்டு இருக்கட்டும். மறுநாள் வந்து என்ன சொன்னான்னா அந்த சட்டியில் இருக்கிற அந்த கருக்குகளை வந்து ஒரு பேப்பரில் எடுத்து மடித்து வந்து தண்ணியில் கொண்டு போய் போட்டுருங்க. இப்படி எவன் ஒருவன் ரெகுலராக செய்கிறானோ அவன் கண்டிப்பாக சீக்கிரமாக பண பலத்துடன் இருப்பான். என்ன பிரச்சனை முடியணுமோ அதை சொல்லி வந்து என்ன சொன்னாலும் ஒரு மாயலையில் எழுதி வச்சு அந்த காரியத்தை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. நீங்கள் கண்டிப்பாக சீரும் சிறப்புமாக இருவீங்க. இது நம்ம ஜாதகத்துலேயும் ஒரு கனெக்டிவிட்டி வேணும். ராகுகேதுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். உங்களுக்கு அந்த சிலையை கொடுக்கக்கூடிய குரு வந்து குருவாக இருக்க நினைக்கக்கூடியவர் வந்து என்ன சொன்னான்னா அவருடைய லக்கணத்திற்கு 1 5 9 வந்து சூரியன் இருக்கணும், சூரியனுக்கு 1 5 9 வந்து குரு இருக்கணும். லக்கணத்துக்கு 1 5 9 குரு, சூரியனுக்கு 1 5 9 குரு இருந்தால் அவர் சிறந்த குரு. சூரியனும் குருவும் ஒன்று சேர்ந்திருந்தால் அவர் சிறந்த குருவாக இருக்க தகுதியாக இருப்பார். அவருடைய பின்பலமெல்லாம் வேறு மாதிரியாக இருக்கும், சூப்பராக இருப்பார். அப்போ இப்படி செய்யுங்க, நீங்கள் சிறப்பாக சிறப்பாக பெரிய வெற்றியோடு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு எனக்கு தெரிஞ்ச ரகசியம்.
ஏன் வந்து என்ன சொன்னேன்னா, நான் வந்து வலிமையாக ஸ்ட்ராங்காக பேசுகிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இன்புட் இருக்குது, பின்புலம் என்ற ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தி என்பது நமக்கு தெரிஞ்ச சில ரகசியங்கள். அதனால் யாருடைய துணையை எதிர்பார்த்து அந்த மீட்டிங் போனேன், இந்த மீட்டிங் போனேன், அங்கே போய் வந்து சீல்டு கொடுத்தேன். நான் ஏற்கனவே சீல்டெல்லாம் வாங்கிட்டேன். சீல்டை வந்து ரெக்கார்டு பூர்வமாக வாங்கினேன். சாதாரண ஜோதிடர்களுடைய சங்கத்தில் போய் ஏதோ வாங்கலை. ஜெருசலேம் யூனிவர்சிட்டியில் ரெக்கார்டு பூர்வமாக எனக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. இன்னொரு இடத்துல வந்து ஒரு ரெக்கார்டு பூர்வமாக சென்னையில் ஜோதிட ஞானின்னு ஒரு பட்டம் வாங்கியிருக்கேன். செவாலியர் சிவாஜியோடைய விருது வாங்கியிருக்கேன். இந்த மூணு வாங்கின பிறகு என்ன சொல்கிறான்னா, போதும், நம்மளை கூப்பிட்டு கொடுக்குற அளவுக்கு தான் நான் நடந்தனே தவிர நானாக தேடியெல்லாம் போக மாட்டேன், எனக்கு அது வேண்டாம். அதனால் இந்த அளவுக்கு எது வந்ததுன்னா இந்த கல்வி தான் கொடுத்தது, கல்வி தான் கொடுத்தது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் நான் சொல்கிறத இதை வந்து கேளுங்க, எத்தனை பேர் வேணாலும் வாங்க. உங்கள் ஜாதகத்தில் வந்து ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் கேதுவுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலும் என்னை தேடி வரும். என்னுடைய ஜாதகத்தில் குருவுக்கு 1 5 சூரியனுக்கு 1 5 9 லக்னத்துக்கு 1 5 9 குரு இருக்கிறார். வாங்க, தேடி வாங்க, கண்டிப்பாக வந்து ரெடி பண்ணி தரேன். கண்டிப்பாக போங்க, கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினைகள்லாம் நீங்கிரும், நல்லா இருப்பீங்க. ரொம்ப யோசனை பண்ணிட்டு வந்து நீங்கள் தான் பிரில்லியன்ட்டுன்னு நினைக்காங்க. நானே வந்து எதுக்கு இப்படி ஓப்பனாக சொல்கிறேன்னா வந்து விற்பனைக்காக அல்ல. என்ன காரணம்னா வந்து என்ன சொன்னால், நிறையா கஷ்டப்படுறேன் வந்து கௌரவத்தை விடு, கௌரவத்தை விட்டு வந்து என்ன சொன்னேன்னா பாதம் பணி ஜெயித்து விடுவாய் என்பதை சொல்வதற்காகத்தான். குழந்தை குட்டி நல்லாயிருக்கும், பிரச்சனை இருக்காது. அதனால் எல்லோரும் வரலாம், எப்போ வேணாலும் வரலாம், சொல்லிட்டு வாங்க. எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்து வேணாலும் வாங்க. அதற்குண்டான ஓப்பனாக சொல்கிறேன், பணம் இல்லாமல் வாய் வார்த்தைகளை நல்லா மயங்கெல்லாம் மாட்டேன். நீங்கள் பணம் கேட்கேன்னு சொன்னாலும் நான் வந்து என்ன சொல்றேன், எனக்கு என்னுடைய வேலைக்கு தானே கூலி கேட்கேன், இது தப்புன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதனால் வந்து என்ன சொன்னாலும் எல்லோரும் வாங்க. இந்த சித்திரை மாதம் உத்தராயண காலங்கள் நல்ல காலம், உத்தராயண காலங்கள் நல்லா ஓடிக்கிட்டுருக்கு. இந்த காலங்களில் ஸ்திர மாதங்கள் நல்ல மாதங்கள், இந்த மாதங்களில் வாங்கி வைக்கின்ற பூஜைகள் வந்து சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.